வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ராஜ் தாக்கரேன்னு ஒரு தேசபக்தர் ஒருத்தர், எங்கள் ஊர் மகாராஷ்டிராவில் எங்களுக்கு தாய்மொழின்னு மராத்தின்னு ஒன்று வச்சுருக்கிறேன், அதை நாங்கள் நல்லா படிச்சுக்கிறோம். இந்த உத்தரப்பிரதேசக்காரனோட மொழியை கொண்டு வந்து இங்கே திணிக்காத. சரி, அப்போ யூபியில் இருக்கிற யாராவது மராத்தி படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அவரு தேசபக்தர். இப்படி சொன்னால் அவரை தேசபக்தர்னு சொல்றீங்க, எங்களை மட்டும் ஏன் ஏன் பிரிவினைவாதின்னு சொல்றீங்க? நாங்க திணிக்காதன்னு தான் சொல்றோம். ஆனா அவரு பேசினாலே சப்புன்னு அறவுடு அப்படின்னு சொல்றாரு. எப்படி சப்பானின்னு கூப்பிட்டா சப்புன்னு அரைஞ்சிரு அப்படிங்கிறாரு. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற யாரையும் அவர் கோபாலகிருஷ்ணன் கூப்பிடுறது இல்ல, எல்லாரும் சப்பானி சப்பானின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நாங்க கோபாலகிருஷ்ணன்கள் தான். அந்த பேரை சொல்லிட்டா கூட நீங்க எங்களை இந்தி பேச வச்சிருவீங்க. நாங்க நாங்க தான். எங்களுக்கு மொழி வெறி சுத்தமா கிடையாது. இங்க படிக்கிற யாருக்கும் தடை போடுறதும் கிடையாது, பேசுனா அடிக்கிறதும் கிடையாது. ஆனா அங்க தேசபக்தர்கள் வாழற ஊர்ல ஒரு தலைவர் ஓப்பனா மைக்க புடிச்சு அடின்னே சொல்றாரு. அவரை பத்தி ஒரு ஆள் கூட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அவரை வளர்த்தி விட்டது யாரு? நீங்க தான். சிறப்பானதை மனித சமூகம் தேடி எடுத்துக்கொள்ளும், இல்லைன்னா சர்வைவல்காக ஓடி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால மனித குலத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் மொழி, இதுதான் நிலம், இதுதான் உன்னோடது அப்படின்னு எந்த அடையாளமும் கிடையாது. இதோ ஹிந்தியை வெறும் பேச மட்டும் தெரிஞ்ச, ஹிந்திய தாய்மொழியாக கொண்ட, எழுத படிக்க தெரியாத என் வட இந்திய சகோதரர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தான் சந்தையில உட்காந்துட்டு இருக்கிற எங்க அக்கா, ஜி கித்னா கிலோ கிலோ. எங்க எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் வட இந்தியக்காரங்க எல்லாருமே ஜீக தான். நீங்க தான் சில குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் ஜி ஜின்னு கூப்பிட்டுக்குவீங்க. எங்களுக்கு எல்லாருமே ஜி தான். அதாவது மனித சமூகத்தை நேசிக்க தெரியாத எல்லாருமே எங்களை பொறுத்த வரைக்கும் ஜி தான். த ராஜ்கோபால்னு ஒருத்தர், எங்க தாத்தனுங்கெல்லாம் படிக்க கூடாதுன்னு ஒரு குலக்கல்வியை கொண்டு வராங்க. இன்னைக்கு இருக்கிற புதிய கல்வியை அன்னைக்கு அவர் பழைய கல்வியை கொண்டு வராரு. அவரை எல்லாரும் சேர்ந்து ராஜாஜின்னு தான் சொல்லுவாங்க. எதுக்கு? சக மனுஷனா மனுஷனா பார்க்காதவங்க எல்லாரும் ஜி தானே. தான் நாங்க கூட அடிக்கடி சொல்றோமே, என் வட இந்திய சகோதரனே, ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம நீ இப்ப வந்தது தப்பில்ல, நீ திரும்பி உன் ஊருக்கு போகும்போது ஃப்ளைட்டில் தான் போகணும். நீ நல்லா உழைக்கிற, கொஞ்சம் படித்தா மட்டும் போதும். உன்னோட இந்த நிலைமையை பார்க்குறப்ப பர்மாக்கு போன என் தாத்தா பாட்டியும் அசாமுக்கும் சிலோனுக்கும் போன என் அத்தை சித்தப்பனையும் மலேசியா ரப்பர் தோட்டங்களில் இழுக்கப்பட்டிருக்கும் என் மாமாக்களும் தான் ஞாபகத்துக்கு வராங்க. உங்களை மாதிரி தான் நாங்களும் போனோம், அப்புறம் படித்தோம். ஏன் தெரியுமா படித்தோம்? எங்களை படிக்க வச்சாங்க. எங்களை யாரெல்லாம் சேர்ந்து படிக்க வச்சாங்க தெரியுமா? எங்க தந்தை பெரியார், எங்க அண்ணா அறிஞர், எங்க தலைவர் கலைஞர், இவர்கள் வழியில் வேற வழி இல்லாம ஆட்சி செஞ்ச எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். இப்போ எங்க அப்பா அமௌண்ட்டை கையில கொடுத்துட்டு படுறா அப்படிங்கிறாரு. சொன்னா நம்ப மாட்டீங்கோ, நீங்க படிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாதிப்பீங்கோ, இல்லைன்னா படிக்க முடியாம வேலைக்கு போய் சம்பாதிப்பீங்கோ. ஆனா நாங்க படிக்கும் போதே சம்பாதிச்சுட்டு இருக்கோம். நாங்க படிச்சா மட்டும் போதும், சம்பளம் எங்க அக்கௌண்ட்டை தேடி வந்துடும். ஸோ இந்த நாலு பிளஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை படி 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 படின்னு படிக்க வச்சாங்க. ஒரு நாளும் அடின்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. இந்த ராஜ் தாக்கரே மாதிரி. ராஜ் தாக்கரே எவ்வளவு மூர்க்கமா ஹிந்தி பேசினா அவனை அட்ரா அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்க ஆளுங்க அதெல்லாம் சொல்லல, நீ படின்னு தான் சொன்னாங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால நீ தமிழ் படிச்சா போதும்னு சொன்னாங்க. சரி, ஏன் இதுக்குள்ளேயே இருக்கிற திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு எங்க அவ்வை சொன்னதுனால, அவ்வை சொன்னாங்களா இல்ல அந்த காலத்துல யார் சொன்னாங்கன்னாலாம் தெரியாதா, ஆனா சொன்னாங்க. திரைக்கடல்ல ஓடுறதுக்கு வேண்டி அங்க போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஆங்கிலத்தை அவசியம் படின்ட்டாங்க. எங்கள் படிப்பு அறிவு சார்ந்தது, உற்பத்தி சார்ந்தது, பொருளாதாரம் சார்ந்தது, வரலாறு புவியியல் சார்ந்தது, அறிவியல் கணிதமும் சேர்த்து அரசியல் வயப்பட்ட கல்வியை படிச்சுட்டு இருக்கிறோம். அதனாலதான் நாங்க வர்ணத்தால் சூத்திரர்களாக இருந்தாலும் சாதியால் பிளவுபட்டு கிடந்தாலும் கல்வியில் நாங்கள் உங்களை விட மேலானவர்கள் தான். ஆனா எங்க கல்வி எங்களுக்கு என்ன கத்து கொடுத்துச்சுன்னா, நீங்க தான் மேலானவர்கள் அப்படின்னு கத்து கொடுக்கவே இல்லை. எல்லாரும் மேல வரணும் தான் சொல்லி கொடுத்துருக்கு, நாங்க மேல் வரணும்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. அதனாலதான் இப்பவும் சொல்றோம், எது தேவையோ அதை படிங்கன்னு. எங்களுக்கு கசட அற கற்க தான், அதை எதுக்காக கத்துக்கிட்ட போய் அடி அப்படின்னு சொல்ற வார்த்தையே எங்களுக்கு கிடையாது. அப்பவும் நாங்க பிரிவினைவாதிகளாவே இருக்கோம். சொல்றது யாரு? தேசபக்தர்கள். எந்த தேசபக்தர்கள்? மக்களை நேசிக்கிற தேசபக்தர்கள். அதுவும் எந்த மக்களை? குழந்தைகளை நேசிக்கிற தேசபக்தர்களை. எங்களோட பிரதமருக்கும் கூட இருக்கிற எல்லாவர்களுக்கும் ஒரு லாங்குவேஜ் தவிர வேற எதுவுமே உருப்படியா தெரியாது. அவ்வளவு எதுக்குங்க, இந்த இந்தியாவே படிச்ச கடவுளுக்கு கூட ஒத்த லாங்குவேஜ் தான். அதுவும் ரீடு ரைட்டு ஸ்பீக்கு கிடையாது, ஹியரும் கிடையாது. யாரோ ஒருத்தர் அவருக்குள்ளேயே அந்த லாங்குவேஜை வச்சு பேசிக்குவாரு, அதை சாமி கேட்டுச்சுன்னு நம்ம கிட்ட சொல்லுவாரு. சரி, சாமி ரிப்ளை பண்ணுச்சான்னு கேட்டா அந்த சாமி ஆடியோவா கொடுத்ததே இல்லை, விஷுவலா தான் கொடுக்கும். ஒரு பூ அப்படியே மாலையிலிருந்து கீழே விழுகும், that's the reply. இது என்ன லாங்குவேஜ்? இதுக்கு ஏதாவது இலக்கண இலக்கியங்கள் இருக்கா?
ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒன்றாப்புலேருந்து அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க மூணு லாங்குவேஜ் படிக்கணும், கம்பல்சரியாக மூணுலேயும் பாஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். அது போக சப்ஜெக்ட்டு தனியாக படிச்சுக்கணும். எங்கள் ஊர் குழந்தைங்க இங்கிலீஷ் படிச்சுட்டு வந்தாலே வீட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யார்ட்டையும் பேச வழி இல்லாமல் இருக்கிறோம். எங்கள் அம்மாலாம் எம்பிட்டழகாக இங்கிலீஷ் பேசுவாங்க தெரியுமா, அம்பிட்டழகாக பேசுவாங்க. எங்கள் வீட்டுக்காராதும் சொந்தக்காரங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களை இங்கிலீஷில் தான் பேச சொல்லும், மம்மின்னு தான் கூப்பிடணும் நாங்கள். அதை கேட்டு எங்கள் அம்மாவுக்கு வர சந்தோஷம் இருக்கே, என்னை ஏதோ வெள்ளைக்கார குழந்தை மாதிரியா நினச்சிக்குவாங்க எங்கள் அம்மா. ஏன்னா அது எங்களுக்கு இன்னொரு லாங்குவேஜ். ஆரம்ப காலத்தில் இந்த இந்தியர்கள்லாம் பேசுறதை கேட்டு ஆங்கிலத்து மேலே வெறுப்பு கூட வந்துச்சு. என்னடா இது மம்மினா போனோம், நான் எதுக்கு எங்கள் அம்மாவை மம்மின்னு கூப்பிடணும் அப்படின்னு இந்த தமிழ் தேசியக்காரங்களாம் சொல்லி சொல்லி நமக்கே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. இப்போதான் எனக்கு புரியுது, இங்கிலீஷில் மம்மியை போனோன்னு சொல்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல இங்கே இருக்கிற தமிழர்கள். ஒரு நாளும் எனக்கு சாதி உன் மேலே திணிக்கப்பட்டதுன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. நீ இந்த சாதியில தான் பொந்துக்கிற, உனக்கெல்லாம் சாதி இக்கிதுமா, அதிகபட்சம் இந்த சாதியில பிறந்தவங்களாம் இத்தைத்தான் பண்ணணும். நம்ம பயங்கரமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாலும், இல்லை கஷ்டப்பட்டு பயங்கரமா இருந்தாலும் நம்மள மாதிரியே இருக்கிறவன் நம்ம கோவில் பக்கம் வந்துடப்படாது. அன்னையிலேருந்து இதான் இன்னைக்கு வரைக்கும் கட்டியா புடிச்சுக்கின்னு இருக்கோம். ஆனா இங்கிலீஷ் படிச்சுட்டு வெளிநாடு போனாங்கல்ல நம்ம பிரதர்ஸும் சிஸ்டர்ஸும், what is this idiots, what are you doing there அப்படின்னு சொல்றாங்க. What's caste, where is it அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் எனக்கே புரிஞ்சுது, மம்மி பணமாக இருந்தாலும் தப்பில்லை, சாதி இல்லைன்னு சொல்கிற ஆங்கிலம் பெருசாக தோணுதுப்பா. ஏன்னா மனுஷனா மதிக்கிறான்ப்பா. அப்பேற்பட்ட ஆங்கிலத்தை படித்தா எந்த தப்பும் இல்லைன்னு நாங்கள் உணர்ந்துக்கிட்டோம். அப்படி ஏதாவது ஹிந்தியில் இருக்குது அப்படின்னா எங்கள் ராஜ் தாக்கரேவே அதை அக்செப்ட் பண்ணியிருக்கணும்ல. ஐயோ, மராத்திலேயே அப்படி ஒன்று இல்லைன்னு அவர் சொல்லி கொடுத்துருக்கணும். ஸோ ஹிந்தி படித்தா அவனை அடி அப்படின்னு சொல்கிறத விட அந்த மக்களை ஆங்கிலம் படிங்கன்னு சொல்லி கொடுங்க. இப்போவும் நான் சொல்கிறேங்க, எந்த மொழி மேலேயும் எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. ஆனால் இந்திய மொழி மேலே வெறுப்பு இருக்கத்தான் செய்யுது. தமிழ் உட்பட அனைத்து இந்திய மொழிகள் மீதும், இந்திய மொழிகள் பேசுகிற எல்லாத்துக்குள்ளேயும் மொழி வெறி மட்டுமல்ல சாதி வெறியும் திணிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு மொழியை பேசுறவனை அடின்னு சொல்றதை விட அவனை படிக்க வைங்க, அம்மா மொழியை இல்லை ஆங்கில மொழியை. நமக்கு இந்த தாய்மொழிங்களை பிம்ப பித்தலாட்டம் தேவையே இல்லை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேசின என் தமிழ் மொழியில சாதி இல்லை. இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துல சாதி மொழிகள்ல அவ்வளவு ஊடுருவி கிடக்கு. இதுக்கு டயாலிசிஸ் பண்றதை விட அதை கொல்றது தான் நல்லது. என் அடுத்த தலைமுறை சாதியற்று சாதிக்கணும்னா அதுக்கு ஆங்கிலம் தான் சரின்னு சொல்றேன். இந்திய மொழிகளை விட ஆங்கிலம் சிறந்தது, ஏன்னா அதுல சாதி இல்லை. எனக்கு இந்த மொழியை பேசுறதை விட சாதியற்று இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ராஜ் தாக்கரே அவர்களே, அடிங்கன்னு சொல்ல வேண்டாம், படிங்கன்னு சொல்லுங்க. லோக்கல் லாங்குவேஜோட இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜையும், ஆனா இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜுக்கு கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுத்துருங்க. இந்தியாவில் இந்தியர்கள் சாதியற்று வாழ வேண்டும் என்றால் அனைவரும் கற்றறிந்தவர்களாக இருக்கணும். அதுக்காக தான் சொல்றேன், அடிங்கன்னு சொல்றதை விட படிங்கன்னு சொல்றது தான் நல்லது. அதுக்கு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த உதாரணம் எங்க தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாடை பார்த்து படிங்க, படிச்சுட்டு பேசுங்க, நிறைய பேசுங்க. எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.